Back to Arunkalai garden. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, நம்ம மாடி தோட்டத்தோட ஒரு குட்டி அப்டேட் தான் பார்க்க போகிறோம். நம்ம மாடி தோட்டத்தை வந்து ரீஅரேஞ்ச்மெண்ட்ஸ் பண்ணி நிறைய பிளான்ட்ஸ் எல்லாம் ரெடி பண்ணி எடுத்திருக்கோம். அதை தான் நம்ம ஒன்று ஒன்றா பார்க்க போகிறோம். ஸோ ரொம்ப மழை, மழையில் வந்து செடியெல்லாம் ஃப்ரெஷ்ஷாக சூப்பராக நிற்கிது. ஸோ ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். அப்போ தான் நீங்கள் என்னோடய வீடியோஸ்லாம் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா நம்ம மாடி தோட்டத்தில் சூப்பராக அழகாக இந்த ஆரஞ்சு கலர் ரோஸ் பூத்து குலுங்குது பாருங்கள். ஒரே செடியில் எவ்வளோ பூ பூத்துருக்குதுன்னு பாருங்கள். நிறைய பூ வந்து ஃபஸ்ட்டு கட் பண்ணி எடுத்தாச்சு. அப்புறமா இன்னும் மொட்டெல்லாம் இருக்குது. திருப்பி இன்னும் தழுந்தெல்லாம் வச்சு சூப்பராக வந்துட்டு இருக்குது. ஒரு ஸ்டேஜில் வந்து இந்த செடி வந்து ரொம்ப ஒரு நோய் தாக்கத்தினால ஃபுல்லாக போகிற ஸ்டேஜில் தான் இருந்துச்சு. அப்புறமா வந்து இது இவ்வளோ ஹைட்டுக்கு இருந்துச்சு. எல்லாமே கட் பண்ணி க்ரூம் பண்ணி எடுத்ததுலேருந்து தழுத்து இது வந்து ரெண்டாவது ஈல்டை நமக்கு வந்து மொட்டு வச்சு பூ பூத்துட்டு இருக்காங்க. செம்மையாக பூக்குறாங்க. இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் வந்து நீங்கள் வாங்கி வச்சிங்கன்னா உங்கள் தோட்டத்தில் வந்து எப்போவுமே பூ இருக்கும். பூ இருக்கிற கலெக்ஷன்ஸில் இது ஒரு வெரைட்டி ஆஃப் கலெக்ஷன் பாருங்க. பூத்தாலுமே இந்த பூ வந்து கொஞ்சம் நிறைய நாளைக்கு நிற்கும். நமக்கு வந்து சீக்கிரமாக வந்து தொழிஞ்சு போகாது. இப்போ வந்து நம்ம மாடி தோட்டத்தில் வந்து நாட்டு வெரைட்டி கலெக்ஷன்ஸ் எல்லாம் நம்ம கொஞ்சம் வச்சுருந்தோம். அது வந்து செடி வந்து ரொம்ப பெரிய செடி ஆயிடுச்சு. குட்டி பாட்டில் இருந்துச்சு. நம்ம அதெல்லாம் வந்து இந்த தண்ணி கேனுக்கு மாற்றிருக்கோம். பாருங்க எவ்வளோ பெரிய செடியாக இருக்குதுன்னு. ஃபஸ்ட்டாக நீங்கள் பார்க்கும்போது சின்ன பாட்டில் இருந்தனால அது வந்து கொஞ்சம் ரொம்ப பெரிய செடி மாதிரி தெரிஞ்சிருக்காது. ஸோ வந்து இது ஒரு நாட்டு வெரைட்டி கலெக்ஷன்ஸ். இந்த இந்த மாதிரி பூ பூக்குறது. இது வந்து நான் ஆல்ரெடி இந்த பெரிய பாட்டில் வச்சுட்டேன். இந்த மாதிரி பெரிய பாட் வேறு இல்லை. ஸோ அதனால நான் வந்து இந்த வாட்டர் கேனில் வச்சுருக்கேன் ஃபஸ்ட்டு. அப்புறமா வந்து அடுத்து வந்து நம்ம பட்டன் ரோஸ் வெரைட்டி தான். இந்த இந்த பூ பூத்துருக்குல்ல, இந்த இந்த பூ பூத்துருக்க கலெக்ஷன்ஸ் தான். இந்த வெரைட்டி கலெக்ஷன் தான். இது எல்லாமே மூணு கேனில் வச்சுருக்கேன். நமக்கு வந்து இது நாட்டு வெரைட்டினால எப்போவுமே நமக்கு நிறைய பூ இருக்கும். இங்கே பாருங்கள், மழையில் தண்ணி பட்டு எல்லா பூவுமே இதாயிடுச்சு. ஸோ வந்து உதிர்ந்த பூ எல்லாமே நான் கட் பண்ணி போட்டுட்டேன். அப்புறமா எல்லாம் சூப்பராக க்ரூம் பண்ணி விட்டுருக்கேன். அப்புறமா நம்ம காஷ்மீர் ரோஸு பாருங்க, ஒரு செட் ஆஃப் பஞ்சா எப்படி மொட்டு வச்சிருக்குதுன்னு. இதுவுமே ஒரு குட்டி பாட்டில் தான் இருந்துச்சு. அதையுமே நான் வந்து இப்போ இந்த தண்ணி கேனுக்கு மாற்றிருக்கேன். எதனாலன்னா இதுவுமே நம்ம நாட்டு வெரைட்டி கலெக்ஷன்ஸ் மாதிரி சூப்பராக தெழுத்து நமக்கு நிறைய பூ பூக்கும். பெரிய பாட்டில் வைக்கும்போது நமக்கு நிறைய பூ கிடைக்கும். ஸோ அதனால மாற்றி வச்சுருக்கேன். அப்புறமா நம்ம பன்னீர் ரோஸ் அதையுமே இந்த வாட்டர் கேனுக்கு மாற்றிட்டேன். அப் அப்புறமா நம்ம வெல்வெட் ரோஸ் பாருங்கள்.
ரெண்டு மூணு சீசன் மழைக்கு அப்புறம்தான் இப்போ வந்து இவ்வளோ பெரிய பஞ்சா மொட்டு வச்சுருக்காங்க. எல்லாம் எடுத்திருக்க கிளையில எல்லா கிளையிலையுமே மொட்டு வச்சுருக்காங்க. எல்லாம் சுற்றி சுற்றி மொட்டு வச்சு சூப்பராக கீழேயுமே நிறைய மொட்டு வச்சுருக்குது. சூப்பராக அழகாக வந்துருந்துச்சு. இதை நம்ம வேர்க்கடலை பச்சையாக வாங்கி சாப்பிடுவோம். எல்லாம் சாப்பிடும்போது நான் வந்து தோடடி வேக வைக்க மாட்டேன், உடச்சி கடலை எடுத்துகிட்டு வேக வைப்பேன். அந்த தோடையெல்லாம் அப்படி மூட்டுக்கு போட்டிருக்கு. இதை அப்புறம் நம்ம ரோஜா மல்லி ரெண்டு பூ பூத்துருந்தாங்க. பூத்து வந்து விழுந்துட்டாங்க. பெரிய பூவாக பூத்துருந்து பாருங்க. அது நான் காமிக்கணும்னு நினச்சேன், மழையாக இருந்தனால அது அழுகிடுச்சு. இப்போ அடுத்ததாக குட்டி குட்டியாக மொட்டு வச்சுருக்காங்க. ஒரு தளிரில் வந்து ஒரு மொட்டு தான் வரும். ஆனால் வந்து இவ்வளோ போல் பெரிய பூவாக பூக்கும், ரொம்ப மணமாக இருக்கும் நமக்கு. ஸோ இதையும் வந்து நம்ம தண்ணி கேனுக்கே மாற்றியாச்சு. கொஞ்சம் செடியை நல்லா பெருசாக வளர்த்திட்டு நம்ம வந்து கீழே வீட்டு தோட்டத்தில் வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறமா இது வந்து இது வந்து ஒரு பஞ்சாக தான் மொட்டு வரும். அடுக்கு மல்லி, அடுக்கு மல்லி கலெக்ஷன்ஸ். இதுவுமே சின்ன செடி இப்போ தான் நம்ம வாங்கி வச்சுருக்கோம். பெருசாக வளர்த்துட்டு அப்புறமா நம்ம வீட்டு தோட்டத்தில் வச்சிட வேண்டியதுதான். அப்புறமா இந்த பிளான்ட் எப்போவுமே பூ இருக்கும். ஃபுல்லாக பூ பூத்துட்டே தான் இருக்குது. அடுத்தது இன்னும் புதுசாக மொட்டு வச்சுருக்குது. இந்த இந்த எல்லாம் அழகாக மொட்டு வச்சுருக்காங்க. அப்படி அப்புறம் ஒரு செம ஹாப்பியான விஷயம், நம்ம பிச்சு செடி வந்து கீழே தோட்டத்துலேருந்து எடுத்துகிட்டு வர்றோம். பாருங்க, நம்ம கைத்தடும் தூரத்துக்கு வந்தாச்சு. இனி ஒரு கொஞ்ச நாளில் மேலே வந்து பந்தல் போட்டுடலாம். போட்டால் அப்புறம் நமக்கு பூ பிச்சி பூ சீ சீசனுக்கு நமக்கு நிறைய பிச்சி பூ பறிக்கலாம். அப்புறமா நமக்கு வந்து இது வந்து இந்த ஒயிட் கலர் ரோஸு சூப்பராக அழகாக மொட்டு வருது. இங்கே பாருங்க, ஒரு வண்டு வருது. இந்த வண்டு வந்து இந்த பூவெல்லாம் சாப் சாப்பிட்டுட்டே போயிடுது. இங்கே பாருங்க, இன்னும் இருக்குது. இங்கே பாருங்க, சூப்பராக அழகாக மொட்டு வருது. இது வந்து விரிகிற ஸ்டேஜில் இந்த வண்டு வந்து சாப்பிட்ருது. இந்த ஒரு ஃபால்ட்டு தான், மற்ற மாதிரி சூப்பராக இது வந்து ஒவ்வொரு பூவாக பெரிய பெரிய பூவாக பூக்கிறதா நம்ம ஊட்டி ரோஸ் மாதிரி அந்த கலெக்ஷன் தான். அதுவுமே ஒரு பிளான்ட்ல எவ்வளோ மொட்டு வச்சிருக்கு பாருங்க. ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சுன்னு என்றதுக்கு இல்லாமல் ஃபுல்லாக சுற்றி சுற்றி அங்கங்கே எல்லாமே ஃபுல்லாக மொட்டு வச்சிருக்குது. பட் இந்த வண்டை மட்டும் என்ன பண்ணுறதுன்னு எங்களுக்கு தெரியல. யாருக்காச்சும் இதை வண்டை விரட்டுறதுக்கு ஏதாச்சும் டிப்ஸ் தெரிஞ்சால் கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. அப்புறமா நம்ம முல்லை செடி இதுவுமே நம்ம வந்து ஆல்ரெடி இப்போ போன வீடியோக்கு முந்தின வீடியோவில் காமிச்சிருப்போம். நம்ம கீழே தோட்டத்துலேருந்து கீழே கீழேருந்து மேலே எடுத்துகிட்டு வரோம். ஸோ நம்ம இப்போ கீழே இருந்து மேலே வந்து இவ்வளோ ஸ்டேஜில் தான் வந்திருந்தாங்க. இப்போ நம்ம வந்து ஒரு கம்பு கட்டி இதை பேலன்ஸ் பண்ணி விட்டுருக்கோம். இது வரைக்கும் அப்படி எடுக்கணும். அப்புறமா இதில் ஒரு பேலன்ஸ் கட்டி ஒரு கம்பு கட்டி விட்டாச்சுன்னா அப்படியே ஒரு பந்தல் மாதிரி நமக்கு வந்து பூ பூக்கும். பூ பூக்கும் போது நமக்கு நிறைய ஈல்டு கொடுக்கும். பார்க்கலாம். ஏன்னா இதில் வந்து ரொம்ப வெயிலாக இருக்கும். ஸோ ரொம்ப ஹாப்பி. ரொம்ப ரொம்ப கஷ்டம் கஷ்டப்பட்டு தான் இந்த செடி மேலே கொண்டு வந்திருக்கோம்.
அப்புறமா இது ஒரு வெரைட்டி கலெக்ஷன்ஸ். இது ஒரு டிஃப்ரெண்ட் கலரு. இது வாங்கி வச்சு ரொம்ப நாள் ஆச்சு. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்து இந்த பூ வந்து ஒழுங்காக பூக்குன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி ஒழுங்காக பூத்துருக்கு. இல்லைன்னா குட்டி குட்டி பூவாக பூக்கும், நல்லா இருக்காது. ஆனால் எல்லாத்துலேயுமே இப்போ திரும்ப திழுத்து நிறைய மொட்டெல்லாம் வச்சுருக்காங்க. அப்புறமா இதுவுமே புதுசாக ஒரு வாங்கி வச்ச ஒரு ரோஸ் தான், டபுள் கலர் ரோஸு. இதுவுமே திழுத்து சூப்பராக அழகாக மொட்டெல்லாம் வச்சுருக்குது.
அப்புறம் நம்ம டேசி வந்து பூ பூத்தாச்சு பாருங்க. ஒயிட் கலர் அடுக்கு செமையாக சூப்பராக இருக்குது. குட்டி மினி பட்டன் ரோஸ் மாதிரி சூப்பராக பூத்துருக்குது. இனி இன்னும் நிறைய பூக்கும். இதெல்லாம் பூக்கும்போது அப்படி பொக்கே மாதிரி செம்மையாக சூப்பராக இருக்கும். இன்னும் நிறைய வேறையும் இன்னும் நிறைய மொட்டெல்லாம் வச்சிருக்குது. இதில் இருந்த நாற்று எல்லாமே தனித்தனியாக வந்து அப்படியே ஃபுல்லாக மொட்டு வச்சிடுச்சு. எல்லாம் பூக்கும்போது கண்டிப்பாக நான் அப்டேட் கொடுக்குறேன். அப்புறம் நம்ம டேசியில் வந்து இது இன்னொரு கலர், இன்னொரு கலர் பாருங்கள். இதுவுமே சூப்பராக அழகாக பூ பூத்துருக்காங்க. ஆனால் வந்து நிறைய செடி சேர்ந்ததுனால என்னமோ கொஞ்சம் ரொம்ப குட்டி குட்டி பூ, கம்மல் கம்மல் மாதிரி பூ பூத்துருக்காங்க. இருந்தாலுமே பரவாயில்ல, நிறைய மொட்டு வச்சிருக்கு. எதுவும் எல்லாம் மொத்தமாக பூக்கும்போது நான் கண்டிப்பாக அப்டேட் கொடுக்குறேன்.
அப்புறமா நம்ம டபுள் கலர் ரோஸ் பாருங்க எவ்வளோ பூ பூத்துருக்காங்கன்னு. இது வந்து ஒரு குட்டி பாட்டில் தான் இருந்துச்சு. இப்போ நான் வந்து இதை வந்து பெரிய பாட்டுக்கு மாற்றிருக்கேன். பாருங்க எவ்வளோ பூ பூத்துருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இன்னுமே மொட்டை அங்கங்கே இருக்குது. புதுசாக த புது தழலெல்லாம் வந்துட்டு இருக்குது. ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் இந்த மாதிரி கலரில் தான் பூக்கும். செகண்ட் இந்த மாதிரி சேஞ்ச் ஆகும். தேர்ட் இந்த மாதிரி ஆகும். அதுக்கப்புறமா வந்து ஃபோர்த் ஸ்டேஜ் வந்து இது. அடுத்து ஃபிஃப்த்து ஸ்டேஜ் இது. சிக்ஸ்த்து ஸ்டேஜ் தான் இந்த மாதிரி ஆகும். அப்படி ஒரு அழகான ஒரு ரோஸ் வெரைட்டி. பூக்கும்போது நிறைய பூ பூக்கும், நிறைய நாள் பூ நிற்கும். ஒரு ஒன் வீக் வரைக்குமே நமக்கு வந்து செடியில் ஃபுல்லாக பூ இருந்துகிட்டே தான் இருக்கும். அந்த பூத்த பூ அதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி விட்டால் போதும். அப்புறமா இது ஒரு வெரைட்டி பட்டன் ரோஸ் வெரைட்டி தான், பியோர் ஒயிட்டு. இதுவுமே நான் வந்து வேற ஒரு பெரிய ஒரு செடி வாங்கி வச்சது, அதுலேருந்து கட்டிங்ஸ் எடுத்து வச்சு அடுத்த செடி வளர்த்தது. இதுவுமே நாட்டு வெரைட்டி கலெக்ஷன்ஸ் மாதிரி தான். நம்ம குட்டியாக ஒரு சின்ன ஸ்டம்பு வச்சா கூட சூப்பராக தழுத்து வந்துடும். இன்னும் நான் நிறைய கட்டிங்ஸ் போட்டு ரெடி பண்ணி எடுத்துகிட்டு இருக்கேன். நிறைய பாட்டில் வச்சு விடலாம் அப்படின்னு. அப்புறம் இது ஒரு வெரைட்டி ரோஸ். அப்படி கொ கொத்து கொத்தாக தான் மொட்டு வரும், பூ பூக்கும். அடுக்கு ரோஸுன்னு சொல்ல முடியாது, ஒத்த வெரைட்டி கலெக்ஷன்ஸ் தான். அது வந்து நிறைய பூக்கும்போது பார்க்குறதுக்கு அழகாக சூப்பராக இருக்கும். அப்புறமா இது இது ஒரு வெரைட்டி கலெக்ஷன்ஸ். இங்கே பாருங்கள், பூவெல்லாம் பறித்து போட்டிருக்கேன். மழையில் அப்படி தொழிய ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஸோ அதனால என்னைய செடி வந்து அப்படியே கவுந்துட்டு போச்சுது. ஸோ அதனால நான் அப்படியே கட் பண்ணி விட்டுட்டேன். செடி கவுந்துட்டு போயிடும் அப்படிங்கிறதுக்காக கட் பண்ணி விட்டால் தான் நமக்கு வந்து அடுத்து உள்ள க்ரோத் வந்து ஸ்பீடாக இருக்கும். மழை சீசன் வேறையா, அதனால கரெக்டாக கட் பண்ணி க்ரூம் பண்ணி விடணும்.
அடுத்தது நம்ம வந்து டேபிள் ஆரஞ்சு டேபிள் ஆரஞ்சு பாருங்க, எங்கே காய்க்கிறதுனே தெரியாமல் சூப்பராக காய்ச்சிட்ருக்காங்க. ஃபுல் செடி ஃபுல்லாகவுமே காயாக தான் இருக்குது. ஒவ்வொரு ஸ்டேஜாக வராங்க. இது ஒரு ஸ்டேஜ் ஃபஸ்ட்டாக வந்தவங்க, இது வந்து செகண்ட் ஸ்டேஜு, அப்புறமா அடுத்ததாக தேர்ட் ஸ்டேஜு, அப்படி ஒரு மூணு ஸ்டேஜாக வந்திருக்காங்க. ஃபோர்த்து ஸ்டேஜாக இன்னும் அடுத்தது பூவும் வச்சுருக்காங்க பாருங்க.
அப்படியே அழகாக க்யூட்டாக சூப்பராக வந்துட்டுருக்காங்க. இது வந்து கீழே வ கீழே இருந்துச்சு, நான் இப்போ மேலே தூக்கி வச்சுருக்கேன். ஏன்னா செடி ரொம்ப பெருசாக இருக்கனால இது கொஞ்சம் நல்லா வெ வெயில் படும். ஸோ அதனால இப்படி இந்த மாதிரி வச்சுருக்கேன். இது வந்து பழுக்கிறதுக்கு கொஞ்சம் நாள் ஆகும்னு நினைக்கிறேன். ஏன்னா வந்து இதுதான் எங்களுக்கு ஃபர்ஸ்ட் டைம் ஈல்டு தருது. இந்த செடி வாங்கி வச்சு வந்து ஒன் இயர்க்கு மேலே ஆச்சு. வாங்கிட்டு வரும்போது ஒரு ரெண்டு காயோடு இருந்துச்சு. அந்த ரெண்டு காயும் பழுக்கிறது வரைக்கும் செடி க்ரோத்தே இல்லை. எனக்கு தெரியாது அந்த காயை பறித்து விடணும்னு சொல்லிட்டு பறித்து விட்டுருந்தா அப்போவே வளர்ந்துருக்கும். அந்த பழம் பழுத்து விழுந்ததுக்கு அப்புறம் தான் செடி வளர்ந்து தழுத்து பெரிய செடியாச்சு. அதுக்கப்புறம் தான் நமக்கு பூக்க ஸ்டார்ட் ஆச்சுது.
அப்புறம் நம்ம அத்தி செடியில் வந்து ஒரே ஒரு காய் இருக்குது இந்த பிரான்ச்சில். இதோட இலையெல்லாம் எங்கேன்னு நீங்கள் கேட்பீங்க. அந்த இலையில வந்து குட்டி குட்டி பூச்சி மாதிரி வந்துருச்சு. ஸோ இலையெல்லாம் கட் பண்ணி எடுத்துட்டேன்.
அப்புறமா நம்ம புதுசாக ஒரு பிரான்ச் வர ஸ்டார்ட் ஆகிருக்குது. அந்த பிரான்ச்லேயுமே காய் பாருங்கள், ஒன் டூ த்ரீன்னு வரிசையாக வர ஆரம்பிச்சாச்சு. இதான் ஃபஸ்ட் டைம் புதுசாக ஒரு பிரான்ச் வந்து காய் விட ஸ்டார்ட் ஆகியிருக்குது. அப்புறம் நமக்கு இது இன்னொரு அத்தி செடி. இந்த அத்தி செடியில் வந்து எந்த ஒரு பிரான்ச் சைட் பிரான்ச்சுமே கிடையாது. இது வந்து ஒரே பிரான்ச் தான் ஃபுல்லாக காய் வச்சிருக்குது பாருங்கள். அப்படியே அடுக்கடுக்கா இதான் இப்போ இப்போ தான் புதுசாக இந்த ஒரு ஒரே ஒரு குட்டியாக ஒரு சைட் பிரான்ச் வர ஸ்டார்ட் ஆகி இருக்குது. இது நம்மளோட இலந்த செடி. இலந்த செடி வந்து எப்பவும் அஸ்யூஷுவல் வீடியோவில் சொல்கிறது தான், பூக்குது. பட் இது வரைக்கும் காய்க்கவே இல்லை, பூத்துட்டே இருக்குது. நிறைய பூ பூக்குது. பார்க்கலாம் என்னைக்காச்சும் ஒரு நாள் காய் வைக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோடு வளர்த்துட்ருக்கோம். அப்புறமா நம்ம காந்தாரி மிளகு இது வந்து காய் வைக்க ஸ்டார்ட் பண்ணியாச்சு. குட்டி குட்டி மிளகா தான் வரும், இன்னும் கொஞ்சம் பெருசாகும். ஆனால் காரம் செம்மையாக இருக்கும். நிறைய ரெசிபிக்கு யூஸ் பண்ணலாம். துவையல், சம்மந்திக்கு தான் மெயினு. அப்புறம் வந்து மீன் குழம்பு இந்த மாதிரி எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணிக்கலாம். ஆம்லேட்டுக்கு எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும் காரசாரமாக. அப்புறமா நம்ம புதுசாக இன்னொரு அத்தி செடி வாங்கி வச்சோம்ல, அந்த செடியில் வந்து ஃபஸ்ட்டு வந்து ஸ்டார்டிங்லேயே காய் வைக்காமல் ஃபஸ்ட்டே பிரான்ச் வர ஸ்டார்ட் ஆகி இருக்குது. பார்க்கலாம் எப்போ நமக்கு ஈல்டு தரும்னு சொல்லிட்டு. அப்புறமா நம்மளோட கருமஞ்சள் நீங்கள் முன்னாடி வீடியோவில் பார்த்துருப்பீங்க, ஒரு குட்டி க்ரோ பேக்கில் இருந்துச்சு. அதை நான் வந்து கொஞ்சம் இது கொஞ்சம் கிழிஞ்ச க்ரோ பேக் தான் இருந்தாலுமே நமக்கு மஞ்சள் வச்ச வ வச்சதுக்கு அப்புறமா கிளிய தான் செய்யும் க்ரோ பேக்கு. ஸோ அதையே மடித்து நான் வந்து இதை எடுத்து நட்டு வச்சுட்டேன். பார்க்கலாம் நமக்கு எப்படி ஈல்டு தருதுன்னு. நல்லா ஈல்டு தரும்னு நம்புகிறேன். அப்புறமா வந்து நம்ம வந்து இந்த முல்லை செடி இங்கே பாருங்கள், சூப்பராக மொட்டு வச்சுருக்குது. இது இன்னுமே நிறைய மொட்டு வச்சுருக்குது.
இது எல்லாமே மொட்டு தான் வரிசையாக வச்சுருக்குது. இந்த மொட்டெல்லாம் வச்சுருக்குது. ஆல்ரெடி கொஞ்சம் நிறைய பூ பூத்து விழுந்தாச்சு. நமக்கு வந்து நிறைய பூத்தாதானே நமக்கு பூ கட்ட முடியும். ஸோ இது வரைக்கும் நான் பறித்து கட்டவெல்லாம் இல்லை. பார்க்கலாம், இன்னும் கொஞ்சம் நாளாக பெரிய செடியாக வளர்ந்ததுக்கு அப்புறம் தான் நமக்கு பூ பறித்து கட்ட முடியும். இதே அப்புறமா நம்ம பிச்சி செடி, இது வந்து இந்த கலர் பிச்சின்னு சொல்லுவாங்க பாருங்க. இதுவுமே இப்போ நமக்கு பூக்க ஸ்டார்ட் ஆகியாச்சு. ஒரே ஒரு பிரான்ச் தான். அந்த ஒரே ஒரு பிரான்ச்சில் எவ்வளோ மொட்டு வச்சிருக்கு பாருங்க, வரிசையாக ஃபுல்லாக வச்சிருக்குது. அப்புறமா இன்னும் கீழே எல்லா பிரான்ச்லேயுமே மொட்டு தான் வச்சிருக்குது. மொட்டு இல்லாத பிரான்ச்சே இல்லை. இருக்கிற அவ்வளோ கிளையிலையுமே நமக்கு ஃபுல்லாக மொட்டு வச்சிருக்குது. பார்க்கலாம் எப்படி வளருது அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம மாடி தோட்டத்தில் வந்து இப்போ இப்படி தான் சேஞ்சஸ் பண்ணியிருக்கோம். கொஞ்சம் செடியெல்லாம் இடம் எல்லாம் மாற்றிருக்கோம். அப்புறம் ரீபாட் பண்ணியிருக்கோம் பிளான்ட்ஸ் எல்லாம். இந்த மா மாடி வியூ செட்டப் எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ரோ ஃபுல்லாகவுமே ரோஸு, அடுத்த ரோவும் ஃபுல்லாக ரோஸ் தான் வச்சுருக்கோம். இந்த ரோ ஃபுல்லாகவுமே வந்து இது டாலியா, டேசி, அப்புறமா வந்து கட்டர் ரோஸு, அப்புறம் இதில் ஒரே ஒரு பிச்சு செடி, ஜெர்பரா, இந்த மாதிரி எல்லாத்தையும் இந்த ரோ ஃபுல்லாக செட் பண்ணியிருக்கோம். டாலியா வந்து இலை சுருட்டல் நோயிலேருந்து ரெக்கவர் பண்ணி கொஞ்சம் க்யூர் பண்ணி ரெடி பண்ணியிருக்கோம். பார்க்கலாம் எப்படி வளருதுன்னு. வளர் கொஞ்சம் வளர்ந்ததுக்கு அப்புறமா அடுத்து நான் அப்டேட் கொடுக்குறேன் எப்படி வளர்ந்துருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. பாருங்க, இதெல்லாம் பாருங்க, இதெல்லாம் cutter rose, cutter rose, gerbera, திருப்பி ஒரு கட்டர் ரோஸு, ஜெரிபரா, கட்டர் ரோஸு. அப்புறமா வந்து இது ஒரு ஒரு ஜவந்தி இருக்குது இதில் ஒயிட் கலரு. அப்புறமா நம்ம டேசி நீங்கள் பார்த்தீங்க இப்போ கொஞ்சம் முன்னாடி தான். அப்புறமா வந்து இதெல்லாம் தான் நம்ம இப்போ ரெக்கவர் பண்ணி டாலியா வச்சுருக்கோம். பார்க்கலாம். இது வந்து கிழங்கு தான் அடியில் இருக்குது. எனக்கு இலை சுருட்ட நோய், இதெல்லாமே பழைய செடி தான். நான் புதுசாக வாங்கி வச்ச எந்த செடியுமே எனக்கு வரல. அவ்வளோ செடியுமே போயிடுச்சு. அந்த பழைய கிழங்கு கிழங்கு தான் திழுத்து வரும், இலை சுருட்டல் நோய் வரும், கட் பண்ணி விடுவேன். திரும்ப தழுக்கும், கட் பண்ணி விடுவேன். அதில் வந்து எப்படியோ இப்போ மழைக்கு அப்புறமா ரெக்கவர் ஆகி இருக்கிறாங்க. நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து இந்த டாலியா பிளான்ட்ஸ் கேட் கேட்டுட்ருக்காங்க. கடவுள் ஆசீர்வதிச்சு எங்களுக்கு இந்த பிளான்ட்ஸ் எல்லாம் நல்லா வந்து பூத்துச்சுன்னா கேட்ட எல்லா ஃப்ரெண்ட்ஸுக்குமே நான் வந்து டாலியா பிளான்ட்ஸ் கொடுக்கலான்னு இருக்கேன். பார்க்கலாம் எப்படி வருதுன்னு தெரியலை. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் மாடி தோட்டத்தில் சேஞ்ச் பண்ணியிருக்கிறதெல்லாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். அப்போ தான் நீங்கள் என்னோடய வீடியோஸ்லாம் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். Tata, bye bye. Next இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் மீட் பண்ணலாம். அது வரைக்கும் டட்டா, பை பை.